வணக்கம், 8ஆம் தலைவர் பேசுகிறேன். மதுரையிலேருந்து ராமேஸ்வரத்து வரைக்கும் தேசிய நெடுஞ்சாலை இருக்குது, எல்லாத்துக்குமே தெரியும். அதில் லெட்டின் அங்கே அங்கே ஒரு 4 கிலோமீட்டருக்கு கரெக்டாக ஒரு ஓய்வு எடுக்கிற மாதிரியாகவும் லெட்டின் கட்டி வச்சிருக்காங்க தேசிய நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து. அது அடிக்கடி டெண்டர் விடுவாங்க. 6 மாதத்துக்கு இறக்கா, ஒரு வருஷத்துக்கு இறக்கா, 3 மாதத்துக்கு இறக்கா அப்படின்னு டெண்டர் விட்டுக்கிட்டே வருவாங்க. பராமரிப்பு, தண்ணி எடுத்துக்கிறது, கரண்ட் பில்லு, இந்த மாதிரியான சில விஷயங்கள் டெண்டர் விடுவாங்க. ஒரு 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 லெட்டின் வந்து 20,000 15,000 மாதம் ஒரு கணக்கு பண்ணி, 50,000 ஒரு கணக்கு பண்ணி ஒரு மாதம் விடுறாங்க அந்த டெண்டர். ஆனால் டெண்டர் எடுக்கிறவங்க யாருமே தண்ணி நிரப்புறது இல்லை, கரண்ட் பில்லு மிச்சப்படுத்துங்கிறதுக்காக யாருமே தெளிப்பான்லாம் தெளிக்கிறது இல்லை. அது இல்லை, கோப்பை உடஞ்சா உடஞ்சது தான். தண்ணி யாரு பெரும்பாலும் நேரத்தை பூட்டி போட்டு போயிடுறது, அங்கேயே லைட் போடுறது இல்லை, மிச்சம் எல்லாத்தையும் மிச்சப்படுத்திடுறாங்க. கடைசி மூலம் பில்லை மட்டும் எடுத்துடுறாங்க, கரெக்டாக போய் எடுத்துறாங்க. இது யார் செக்அப் பண்ணுறதும் இல்லை, அதிகாரி தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி யாரும் வாட்ச் பண்ணுறதும் கிடையாது. ஆக மொத்தத்தில் பயணிகள் ஊரை என்ன பண்ணுறேன்னா லெட்டினை பயன்படுத்த முடியல, எப்போ பார்த்தாலும் பூட்டி கிடக்கு, இருட்டா இருக்கு, இங்கே வந்து பூட்டி கிடந்தா என் பாட்டுக்கு எங்கிட்டு போகிறது? ஆக மொத்தத்தில் வந்து வந்து நின்றுட்டு அதே மாதிரி வயக்காட்டு பக்கம் போக சுகாதார கேடு வர, அவன் போனேன்னா அங்கிட்டு திருடங்க யார் தாலி தாலி பாசி அத்துட்டு அவன் போய் நகை நட்டாத்துட்டு அவன் போய் போகக்கூடிய இடத்துல இப்படி தேசிய நெடுஞ்சாலைத்துறையில் இருக்கக்கூடிய லெட்டின் பூரா அப்படி இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது உங்களுக்கு வேண்டாத வேலைன்னு நான் சொல்லியிருக்கேன். ஒன்றும் லெட்டினே இல்லைன்னு கூட எழுதி போடுங்க, தப்பு இல்லை. லெட்டினை கட்டி வச்சுட்டு எல்லா லெட்டினையும் பூட்டு போடுறதுக்கு உங்களுக்கு என்ன லூசு லூசு பிடிச்சிருக்கா? லெட்டினே கிடையாது இங்கே. நீ கிட்டே ஹோட்டல் பக்கம் போய்க்க, சாப்பிட்ற நேரத்தில் ஹோட்டல் பக்கம் போய்க்க, இல்லை லாட்ஜை போட்டு நீ லெட்டினுக்குள்ளே போய்க்க, இல்லை எது வேணா பண்ணிக்க, இப்படி அப்படி கூட நீ உத்தரவு போடலாம். இதை விட்டுவிட்டு லெட்டினையும் கட்டுவாரான், டெண்டர் விடுவாரான், காசு அவனுக்கு கொடுப்பாங்களாம், டெண்டர் எடுக்கிற பூட்டு போட்டு போயிடுவானா. அப்படியே திறந்து பார்த்தா எங்கே பார்த்தாலும் அசூசியமா இருக்கு, பராமரிப்பே கிடையாது. காசு அரசாங்க காசு வீணா போகுது. இந்த வேலை எதுக்கு பாக்குறீங்க? இந்த இது எந்த துறையின் கீழே எந்த அதிகாரி இப்படி பண்றீங்க நீங்க எல்லாரும்? அரசாங்க பணத்தை ஏயா வெட்டியாக்குறீங்க? எந்த லைட்டுமே எரியறதும் கிடையாது. தேசிய நெடுஞ்சாலை போட்டு லைட்டு பூரா எரியறதே கிடையாது. பயணிகள் நிலக்கூடாங்க, சர்வீஸ் ரோட்ல வரக்கூடிய இருட்டாத்தான் கிடக்கும், கருங்கும்னு காட்டுக்குள்ள போன மாதிரி தான் இருக்கும். இந்த வேலை எங்கேருந்து தொடங்குது முதல்ல? இதை ஏன் உங்களால சரி பண்ண முடியல? பெரிய பெரிய இதெல்லாம் நிர்வகிக்கிறேன், சாதாரண லெட்டின் மயிரியா உங்களால் நிர்வகிக்க முடியல. இதுக்கு என்ன எங்கேருந்து இதுல பிரச்சனை வருது? டெண்டர் வர்றதுல பிரச்சனையா? இல்லை எடுக்கிறவனே சரியில்லாதாளா? இல்லை எடுத்ததுல இவனும் மேற்பார்க்கிற அதிகாரி, தேசிய நெடுஞ்சாலை மேற்பார்க்கிற அதிகாரியும் அந்த லெட்டின்ல ஏழை எடுத்தவனும் கூடி மாடி பேசிக்கிட்டு காசு ஆடே போடுறாங்களா? என்ன பயணிகளுக்கு எந்த லாபமே இல்லையா? பயணிக்கு எந்த சௌகரியமும் இல்லையா? எந்த நோக்கத்துக்கு கட்டினீங்களோ அந்த நோக்கமே நிறைவேறலையா கடைசி வரைக்கும்? இப்படியா இருக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு நாட்டிலையும். இவ்வளவு மோசமாவா பராமரிக்கிறது? பராமரிப்பே இல்லையா சுத்தமா? நாங்கள் இதுக்குன்னு ஸ்பெஷலாக போயிட்டே வந்தோம். இங்கேருந்து எங்கள் ஊர் மதுரை வரைக்கும் போனோம், இங்கேருந்து பரமக்குடி வரைக்கும் போனோம். சும்மா பூட்டி தான் கிடக்கு, பூட்டித்தே கிடக்கு. எல்லாம் அவன் எடுத்துட்டேன், எல்லாம் இவன் எடுத்துட்டேன் எல்லாம்னு சொல்கிறாங்களே ஒழிய ஒண்ணுமே வெட்டி வேலையா வீ வேலையா கடைசியில் போச்சு கிடையாது. அரசாங்கம் போனால் வீணா போச்சு. ஓ, டெண்டர் ரத்து பண்ணுங்க, யாருக்கு டெண்டரே விட வேணாம், அரசாங்கம் காசாவது மிச்சமாகும். இது எதுக்கு போடுறீங்க? இது எதுக்கே அந்த வேலை பார்க்குறீங்க? திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தையே நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம். எத்தனை வீடியோ போடுறது சம்பந்தமா? வீடியோ போட்டோம்னா ஒரு 10 நாளைக்கு திறப்பாங்க, 11 நாள் இதே மாதிரி பழைய கூடி கதவை தரடி, திருப்பி 10 நாள் கழிச்சு நான் வீடியோ போட முடியுமா? உங்களோட இலவை கூட்டுறதா எங்களுக்கு வேலை? பாருங்க, மாசம் மாதம் உங்களுக்கு இலவை கூட்ட முடியுமா? மனுஷன் ஒரு வருடத்துக்கு ஒருத்தருக்கு இலவை கூட்டலாம், காரியம் பண்ணலாம், கருமாரி பண்ணலாம். உங்களுக்கு நான் மாசம் மாசம் ஒரு வீடியோ போட முடியுமா? அங்கே தொண்டை தண்ணியை போக ஒரு தடவை அவர் குறைய பேசணும், திருப்பி சரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கணுமே. ஏன் அந்த சரி பண்ண உடைய பழக்கத்துக்கு நீ ஏன் வரமாட்டேங்கிறீங்க? ஏன் அதை வரமாட்டேங்கிறீங்கிறீங்க? முதல்ல டெண்டர் ரத்து பண்ணியா? தேசிய நெடுஞ்சாலையா வேணாமியா? தேசிய நெடுஞ்சாலை இருக்கக்கூடிய லெட்டினே வேணாம், பூட்டி போட்டியா? ஒரு மயிர் பிடுங்க வேணாம், எப்படி வேணா போய்க்கிறவானே.